கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யோபு 23:10. அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை சோதித்த பிறகு நாம் பொன்னாக விளங்குவோம். பொன்னானது அக்கினினால் சோதிக்கப்பட்டும் புடமிடப்பட்டும் அதன் பின்பு நாம் விரும்புகின்ற ஒரு ஆபரணமாக அது காணப்படுகிறது. அது எல்லாருக்கும் விரும்புகிற ஒரு பொருளாக காணப்படுகிறது. அதுபோலதான் நம் வாழ்க்கையில் நம் விசுவாசத்தை தேவனாகிய கர்த்தர் சோதித்த பின் அவர் நாம் வேண்டிக் கொள்கிற விஷயத்தில் நம்மை பொன்னாக விளங்க பண்ணுவார். எல்லாரும் விரும்புகிற பொன்னை போன்று நம்மையும் மற்றவர்கள் விரும்புகிற ஒரு பாத்திரமாக அவர் மாற்றுவார். எனவே சோதனையின் காலத்திலே தேவ பலத்தோடு கூட நாம் கடந்து செல்வோம். அந்த சோதனை தாங்க தேவனாகிய கர்த்தாவே எனக்கு பலன் தாரும் என்று சொல்லி நாம் கேட்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு பலனையும் கொடுத்து தப்புவிக்கக்கூடிய வழியையும் நமக்கு காட்டுவார். அவர் சோதித்த பின் நாம் பொன்னாக விளங்குவோம். நம் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.